All the viewers, welcome to Knowledge Lumine Arivoli YouTube channel. Knowledge Lumine viewers, நாம் அறிவொளியின் அதிசய உயிரினங்களின் ஆச்சரியமூட்டும் தகவல் என்னும் தலைப்பின் கீழ் பலவித உயிரினங்கள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள் பார்த்து வருகிறோம். இன்றைய பதிவில் நாம் காணப்போகும் உயிரினம் வரிக்குதிரை. வரிக்குதிரைகள் பற்றிய முழு தகவல்களையும் காண்பதற்கு முன்னால் Knowledge lumine Arivoli YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.
வரிக்குதிரை என்பது ஒரு பாலூட்டி இனத்தைச் சேர்ந்த உயிரினங்களாகும். குதிரைகளிலேயே பலவித இனங்கள் உண்டு. அவற்றில் ஒன்றுதான் வரிக்குதிரை. இதன் உடலில் வெள்ளை மற்றும் கருப்பு நிறத்தில் கருப்பு மற்றும் வெள்ளை நிறமாக நாம் காணும் இந்த குதிரையில் நீங்கள் பார்க்கும்போது தெரியும் பாருங்கள்,
வெள்ளையும் கருப்புமான கோடுகள்
வரியாக கோடுகள் போல இருக்கும். இதனால் இதனை நாம் வரிக்குதிரை என்று கூறுகிறோம். வரிக்குதிரைகள் பாலூட்டி இனத்தைச் சேர்ந்த ஒரு உயிரினங்கள் ஆகும். இந்த வரிக்குதிரைகள் 30 ஆண்டுகள் வரை உயிர் வாழும் ஆற்றல் கொண்டது. காடுகளில் உயிர் வாழும். நாம் காண்பதைப் போல குதிரை காட்சி சாலைகளில் வைத்து பார்த்து கொள்ளும்போது 40 ஆண்டுகள் வரை உயிர் வாழும் இயல்பு கொண்டவை. அதிவேகமாக ஓடக்கூடிய ஒரு உயிரினம் இது. ஒரு மணி நேரத்திற்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடிய வரிக்குதிரை ஆகும். ஆற்றல் கொண்டவை. ஒரு நாளில் சாதாரணமாக 80 கிலோமீட்டர் தூரம் வரை நடக்கும் இயல்பு கொண்டவை. வரிக்குதிரைகள் Zebras 250 முதல் 500 கிலோ வரை எடை கொண்டதாக வளரும். இந்த வரிக்குதிரைகளின் உடலில் உள்ள கோடுகளில் இருக்கும் மற்றொரு சுவாரஸ்யம் என்னவென்றால், மனிதர்களாகிய நமக்கு கைரேகை ஒருவருக்கு இருப்பது போல மற்றவருக்கு இருக்காது. கைரேகையானது ஒவ்வொரு மனிதருக்கும் மற்றொரு மனிதருக்கும் வேறுபடும். அதே போலவே இந்த வரிக்குதிரைகளின் உடலில் உள்ள வரிகள் ஒரு வரிக்குதிரைக்கும் மற்றொரு வரிக்குதிரைக்கும் வரிகள் தனித்துவமாக இருக்கும். ஒரு வரிக்குதிரைக்கு இருப்பது போல பூமியில் வேறொரு வரிக்குதிரைக்கு இது போன்ற கோடுகள் இருக்காது. வரிக்குதிரைகள் எப்போதுமே தனித்து இருக்காது. இவை கூட்டமாக வாழும், ஒன்று கூடி வாழும் உயிரினங்கள் ஆகும். ஒற்றுமையே வலிமை என்பதை பொறுத்து இவை எப்பொழுதும் ஒற்றுமையாக ஒன்றாகவே இருக்கும். தனித்து ஒரு வரிக்குதிரை எப்போதும் நாம் காண முடியாது. வரிக்குதிரைகள் Zebras நின்றபடியே தூங்கும் தன்மை கொண்டவை. இது ஒரு வரிக்குதிரையானது மற்றொரு வரிக்குதிரையின் கழுத்தின் மீது தன்னுடைய கழுத்தை சாய்ந்தபடி நின்றே தூங்கும். வரிக்குதிரைகள் புல் இலைத்தழைகளை சாப்பிடக்கூடியவை. வரிக்குதிரைகளினுடைய கர்ப்பகாலமானது 350 முதல் 390 நாட்கள். வரிக்குதிரைகள் புல் இலைத்தழைகளை சாப்பிடும்போது ஓரிரு குதிரைகள் மட்டும் அதற்கு எதிர் திசையில் நின்று புல் சாப்பிடும். அது எதிரிகளாக விலங்குகள் ஏதாவது வருகிறதா என்பதை அறிந்து கொள்வதற்காக என்று நாம் உணர்கிறோம். இவை அதிகமாக டிசம்பர் முதல் மார்ச் வரையில்தான் காலகட்டத்தில் அதிகமாக இனப்பெருக்கம் செய்யும் தன்மை கொண்டவை. இந்த வரிக்குதிரைகள் உணவு சாப்பிடும்போது வரும் முக்கியமான எதிரிகளாக இருப்பவைகள் ஆப்பிரிக்க சிங்கம், சிறுத்தை, புலிகள் போன்றவை. வரிக்குதிரையை சாதாரணமான குதிரையைப் போல பழக்கப்படுத்துவது முடியாத காரியம். அதற்காக பல முயற்சிகள் தோல்வியிலேயே கண்டிருப்பது உண்மையான ஒன்று. இதனை மனிதர்கள் குதிரைகளைப் போல பழக்கப்படுத்த முயற்சி செய்தால் அனைத்தும் தோல்வியில் தான் முடிந்திருக்கு. இதனிடம் பழகுவது மிகவும் கடினமாகும். வரிக்குதிரைகளின் பூர்வீகம் ஆப்பிரிக்கா ஆகும். வரிக்குதிரைகள் பல இனங்கள் உண்டு. ஒவ்வொரு இன வரிக்குதிரைக்கும் அதற்கென தனித்தனியான சொந்த வாழ்விடங்கள் உள்ளன. அதாவது சமவெளி வரிக்குதிரைகள் கிழக்கு பகுதியில் மற்றும் தென்னாப்பிரிக்காவில் காணப்படுகின்றன. மரங்களற்ற புல்வெளிகள் மற்றும் வனப்பகுதிகளிலே வாழ்கின்றன. மற்றொரு வரிக்குதிரை இனம் கிரேவியன் வரிக்குதிரை. இவை எதியோப்பியா மற்றும் வடக்கு கென்யாவின் வறண்ட புல்வெளிகளில் வாழ்கின்றன. மலை வரிக்குதிரை தென்னாப்பிரிக்கா, நமீபியா போன்ற அங்கோலாவில் காணப்படுகின்றன. நன்கு வளர்ச்சியடைந்த வரிக்குதிரையானது 1 முதல் 2 மீட்டர் உயரம் வளர்ந்திருக்கும். 2 முதல் 3 மீட்டர் நீளமும் கொண்டிருக்கும். Knowledge lumine விவர்ஸ், இன்றைய பதிவில் நாம் வரிக்குதிரைகள் Zebras பற்றி பார்த்தோம். இன்று நாம் பார்த்த தகவல்கள் பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் இது சம்பந்தமான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுங்கள். மேலும் பல்வேறான பூமியில் வாழும் உயிரினங்கள் பற்றிய தகவல்கள் அதிசய உயிரினங்களின் ஆச்சரியமூட்டும் தகவல் என்னும் பிரிவில் பதிவிட்டுள்ளோம். காணாதவர்கள் பிளேலிஸ்ட்டுக்கு சென்று அனைத்து தகவல்களையும் காணுங்கள். மேலும் இது போன்ற பல உயிரினங்கள் மற்றும் அன்றாட வாழ்வியல் நிகழ்வுகளை நேரலையாக காணுகிறோம். அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு Knowledge lumine அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.